மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவலி மீரா அண்டு ஷீலா அவங்களோட பொண்ணுக்கு இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும், இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி எதுவோ பண்ணுவாங்க. பட் மீரா வந்து அதுக்கு பிளேஸே கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க, எதனால கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு இப்போ பார்க்கணும், ஓகேங்களா? அவங்க பொண்ணு வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் பயங்கரமாக கன்ஃபியூஷன் பண்ணி விட்டுருவாங்களே. அப்போ அவங்க போய் மறுபடியும் அம்மா சொல்லு, இங்கே வா உட்காரு அப்படிம்பாங்க. என்னடி சொல்லு அப்படிம்பாங்க. என்னதாம்மா பிரச்சனை உனக்கு, ஷீலா ஆண்டி மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு கேட்பாங்க. நான் தெரிஞ்சு என்னடி பண்ண போறேன், அவங்க அதை சொல்லி என்ன பண்ண போறாங்க? ஒருவேளை எங்களுக்காக ஒரு நாள் புரிஞ்சிச்சு அப்படின்னா அது புரியட்டும், அதை நான் தேடவோ தோண்டவோ விரும்பலை. இப்போதைக்கு நான் ஹாப்பியாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். நான் இந்த சந்தோஷத்திற்கு ஒரு பேர் கொடுக்கணும்னு நான் நினைக்கல. அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். But Sheela is my very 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 close friend ஆயிட்டா, ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டா. அவ கூட இருக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், அதையும் அவ கூட வம்பு இழுக்கும்போது நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்படி சொல்ற, எதுவும் தெரிஞ்சுக்க வேணாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் தான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் எனக்கே நான் யாருன்னு தெரியல, நான் அவளை எந்த அளவுக்கு என் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னே எனக்கு தெரியல, நான் அவளுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னே எனக்கு தெரியல. ஃப்ரெண்டா ரெண்டு பேர் இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், சும்மா வம்பிழுத்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் நான் அதை ரியலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தானே எதுவாக இருந்தாலும் நான் சொல்ல முடியும். ஸோ அதனால இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி எதேதோ பண்றதெல்லாம் தூக்கி மூலையில போட்டுட்டு குப்பை தொட்டியில போட்டுட்டு நீங்க ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க. நாங்க ரெண்டு பேரும் வயசான காலத்துல அப்படியே எதையாவது பேசிக்கிட்டு எப்படியோ போயிடுவோம். நீங்க ஏன் தேவையில்லாம வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? உனக்கு வயசாயிடுச்சாமா அப்படிம்பாங்க உங்க பொண்ணு. ஏண்டி ஆகலையா, என்னை பார்த்தா வயசான மாதிரி தெரியலையா அப்படிம்பாங்க. உடனே நம்ம ரெண்டு பேரும் வெளில நடந்து போனா அம்மா பொண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கம்மா, சிஸ்டர்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஏய் சி ஓடி, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது, இப்படியெல்லாம் பேசாத அப்படிம்பாங்க. ஐயோ அம்மா ப்ளீஸ், நீ என்ன கன்றாவி வேணா படு, ஆனா வெக்க மட்டும் படாது, என்னால சகிக்க முடியல அப்படிம்பாங்க. சரி விடு விடு அப்படிம்பாங்க. இங்க பாரு மீரா, அவங்க அம்மாவா அவங்க அன்பா ஆசையா பேரு சொல்லி கூப்பிடுவாங்க அப்பப்போ. இங்க பாரு மீரா, உனக்குள்ள நீ என்ன ஃபீல் பண்ற உனக்கு புரிய மாட்டேங்குது, ஆனா எங்களுக்கு தெரியுது நீ அவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அண்ட் அவங்களும் அந்த ஆண்டியும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதனாலதான் நான் உங்க ரெண்டு பேரையும் இன்னும் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் நினைக்கிறோம் அம்மா அப்படி சொல்லுவாங்க. இங்க பாருடி, இப்படி தேவையில்லாம வேலை பார்க்கறத விட்டுட்டு ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம். நீங்களா எங்க ரெண்டு பேரையும் இன்ட்ரோ பண்ணீங்க? இல்ல. நீங்களா எங்க ரெண்டு பேரையும் பேச வச்சீங்க? இல்ல. இந்த அளவுக்கு உங்களாலயா நாங்க க்ளோஸ் ஆனோம்?
இல்லை. அப்புறம் என்னடி, இதுக்கப்புறமும் எங்களுக்கு எப்படி போகணும்னு எங்களுக்கே தெரியும், நீ போய் உன் வேலையை மட்டும் பார்க்குறியா அப்படிம்பாங்க. உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா அப்படிம்பாங்க. என்னடி பண்றது, உன் அம்மாவாச்சே அப்படிம்பாங்க. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைம்மா அப்படிம்பாங்க. Okay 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 bye bye அப்படிம்பாங்க. எங்கே போக போற? இல்லை பால் எனக்கு போகிற டைம் ஆச்சு அப்படிம்பாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம், இந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு ஷீலா எல்லா வேலையும் முடிச்சிருப்பா, ஸோ எனக்காக பால்கனியில் வெயிட் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம், சந்தேகமாச்சுன்னா நீ போய் பாரு அப்படிம்பாங்க. கரெக்டாக அவங்க பார்ப்பாங்க, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கையில் ஒரு ஸ்நாக்ஸ் டப்பாவோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போல. ஸோ ஸ்நாக்ஸ் டப்பாவோட ஒரு கையில் ஒரு டப்பா பிடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இவங்க பார்த்ததும் அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி சும்மா கேஷுவலாக நிற்கிற மாதிரி வந்து ஷீலா நிற்பாங்க. அவங்க அதுக்கப்புறம் ஐயோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது எனக்கு தெரியல, இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு எங்களுக்குள்ள பைத்தியமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உனக்கு ஏண்டி இந்த தேவையில்லாத வேலைம்மா, நீ இப்படியெல்லாம் பேசாதம்மா, அதுவும் முன்னாடி ஏதோ சொன்னியே, ஏதோ மனசுக்குள்ள கண்ணு கண்ணுக்குள்ள பொண்ணு, ஐயோ சாமி இந்த மாதிரி மொக்க டைலாக் எல்லாம் என்கிட்ட பேசாதம்மா. ஏய் அது உனக்கு மொக்க டைலாக் அடி, அது எவ்வளவு நல்லா நல்ல டைலாக் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா அது எனக்கு வாயில கூட வர மாட்டேங்குது, நீ எப்படிதான் அதெல்லாம் சொல்றியோ, அதுக்கு என்ன அர்த்தம்னு கூட புரியலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. புரியாதடி உனக்கு புரியாது, ஏன்னா நீ சின்ன குழந்தடி அப்படிம்பாங்க. யாரு? நானு குழந்தை. ஏம்மா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள எப்படியே பேசிட்டு இருப்பாங்க ஜாலியா. நல்லா அவங்க அம்மா வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி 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 போடு போ போ, எனக்கு டைம் ஆகுது, நான் போய் ஷீலாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் ஹாய் டால்ஃபின் அப்படின்பாங்க. ஏ ஹாய், ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்பாங்க. சும்மா வேலை இருந்துச்சு அதான் லேட் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னது அப்படின்னு கேட்பாங்க. ஸ்நாக்ஸா சுண்டல் மாதிரி நான் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன், உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அங்கேருந்து எப்படி கொடுப்ப, தூக்கி போடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கான்வர்சேஷன் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கும். இதை ரெண்டும் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஷோ இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது, ஏதோ பண்ணிட்டு போட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஸ்டடி படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ ஸ்டடியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக போயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் காலேஜ் கிளம்பி போயிடுவாங்க. ஸோ இவங்களோட கம்யூனிகேஷன் நல்லா போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பால்கனிலே பார்த்து பேசிட்டு இருந்தவங்க, அதாவது பார்க்க மட்டும் தானே முடியும், பால்கனியில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, பேச முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோனில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் ஃபோனு தான், எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் என்ன பேசுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இவங்களுக்குள்ள ஃபோனில் பேசிக்கிட்டு இப்படியே அவங்களோட கம்யூனிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள கொஞ்சம் க்ளோஸ் ஆகி பர்ச்சேஸ் போகிறது, மூவிக்கு போகிறது, ஸோ இந்த மாதிரி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் பழகுனதுக்கு அப்புறம் தான் மீரா கேட்பாங்க, ஆமாம் நானும் பார்க்குறேன் உன் பொண்ணு உன்னையே தான் பார்க்க முடியுது, உன் ஹஸ்பண்டை பார்க்கவே முடியல, அன்னைக்கு ஃபங்க்ஷனில் ஒரு டைம் மீட் பண்ணேன், அதுவும் சரியாக பார்க்க முடியல, எங்கே உன் ஹஸ்பண்டை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவரா, அவர் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, அவர் வந்து ரேராக தான் வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, மற்றபடியெல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்பாங்க. மற்றபடியெல்லாம் ஓகே தான், பட் மோஸ்ட்லி அவர் வீட்டில் இருக்கவே மாட்டார், நானும் பொண்ணு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியா, சரி ஓகே விடு, ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நான் ஃபீலெல்லாம் பண்ணல, என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப தங்கமான மனுஷன், என்னை மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அப்படி பார்த்துக்கிறாரு, எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் என்னை அவர் வந்தார் அப்படின்னா என்னை ஒரு வேலையை கூட செய்ய விடாமல் என் கால் அமுத்தி விடுறதுலேருந்து எனக்கு சமைச்சு போடுறதுலேருந்து எல்லாமே பண்ணுவார், என்னை ரொம்ப நல்லா அக்கறையாக அன்பாக பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. பரவாயில்லையே, நல்ல ஃபேமிலி தான், என் ஹஸ்பண்டும் என்னை அப்படி தான் பார்த்துப்பாரு, அதனால பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு படுத்தா கூட அவர் அப்செட் ஆயிடுவார், ஏமா இப்படி ஆயிட்ட அந்த மாதிரி ரொம்ப அக்கறையாக கேரிங்காக என்னை விசாரிப்பார், அந்த அளவுக்கு என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மீராவும் சொல்லுவாங்க. பரவாயில்லையே, அப்போ நீங்களும் கொடுத்து வச்சுவாங்க தான் அப்படி சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ரொம்ப நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு, ரொம்ப அடக்கமான பையன், நானே ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் 4 பேர் தான் எங்கள் உலகத்தில், மற்றபடி எங்கள் ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்காங்க, பட் அவங்க கூட நாங்கள் பெருசாக கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது இல்லை. எங்கள் ஃபேமிலி உண்டு நாங்கள் உண்டுன்னு தான் இருப்போம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் என் ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாங்க. அப்போது என் ஃபேமிலி சைட்லேருந்து எனக்கு சப்போர்ட்டிவும் இல்லை, அந்த ஆறுதலும் இல்லை, ஒரு 4 வாரத்தை நல்லா கூட பேசினதில்லை. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ இந்த நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க பேச ரெடியாக இருக்காங்க. பட் எனக்கு பேச ரெடியாக இல்லை, எனக்கு பேசணும்னு தோணலை அப்படின்னு மீரா சொல்லுவாங்க. ஓ அப்போ என்னோட நிலைமையும் உங்களோட நிலைமையும் என்னோட நிலைமையும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், கிட்டத்தட்ட என் நிலைமையும் அதே தான், நாங்கள் 2 பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
வந்து சொல்லுவாங்க, எங்கள் 2 பேரோடது லவ் மேரேஜு, எங்கள் வீட்டில் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல, நாங்கள் 2 பேரும் மேரேஜ் பண்ணிட்டோம். இப்போது எங்கள் 2 பேரும் ஹாப்பியாக இருக்கோம். எங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான ஃபேமிலி அமைஞ்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு. ஸோ 2 பேருடைய லைஃப்பு எப்படி மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு, இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிப்பாங்க. 2 பேருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீ ஹாப்பியாக இருக்கிறது பார்க்கறதுக்கு அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க மீரா. அப்போ அவரும் எனக்கும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, மூவிக்கு போவாங்க, வெளியில் போவாங்க, நல்லா ஷாப்பிங் போவாங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. இப்படி என்ஜாய் பண்ணிட்டு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வரும்போது நல்ல மழை, செம்ம மழை பெஞ்சிடும். அப்போது மீரா என்ன சொல்லுவாங்கன்னா, டால்ஃபின் அப்படிம்பாங்க. என்ன? இல்லை மழை வேற நல்லா கொட்டுது அப்படிம்பாங்க. அதுக்கு நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு போகலாமா அப்படிம்பாங்க. ஏ நோ நோ நோ, மழையில நனைஞ்சா காய்ச்சல் வந்துடும், சளி பிடிச்சிரும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சொன்னா கேளு டால்ஃபின், நல்லா இருக்கு, நல்லா மழை பெய்யுது, ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. இல்லை நோ முடியாது, சொன்னா கேளு மீரா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எனக்கு தெரியாது, நீ இப்போ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. நீ ஏன் இப்படி அடம் பிடிக்கிற, சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டனே மாட்டேன், நான் கண்டிப்பா கேட்க மாட்டேன், நீ இப்போ வரியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நீ வரலன்னா நான் மட்டும் தனியா போவேன். சொன்னா கேளு மீரா, ஃபீவர் வந்துடும், நல்லா சளி பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. எனக்கு போகணும், வரியா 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 வரியா, போகணும் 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 போகணும், வரியா வரியான்னு உங்களை நொச்சு பண்ணுவாங்க. ஐயோ சின்ன குழந்தைங்களுக்கு கூட சமாளிச்சலாம் போல, உன்னை சமாளிக்க முடியல, சரியான இம்சை அப்படிம்பாங்க. தெரியுதுல நான் இம்சன்ட்டு, எனக்கு தெரியாது, வா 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 போலாம் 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 போலாமாங்க. சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் கார்ல தானே போறோம், ஏன் நனைய போறோம் அப்படின்னு சொல்றேன். காரை நாம இங்கேயே நிப்பாட்டிட்டு நடந்து போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இருக்கிற பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் இருக்கேனே பாரு, எனக்கு தெரியாது, போகணும் நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ரெண்டு பேரும் ஜாலியாக ஹாப்பியாக மழையில அவங்க மீரா ஆசைப்பட்ட மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை கோத்துட்டு நல்லா மழையில நனைஞ்சிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியோட விளையாண்டுட்டு சின்ன குழந்த மாதிரி விளையாண்டுட்டு வருவாங்க. கரெக்டாக அந்த இடத்துல வரும்போது ஒரு ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 90s ice தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு, இந்த சேமியா ஐஸ், ஜவ்வரிசி ஐஸ், அது நல்லாயிருக்கும். குச்சி ஐஸ், கோன் ஐஸ், கோன் ஐஸ் எல்லாம் இல்லை, குச்சி ஐஸ். அந்த காலத்தில் அந்த பால் ஐஸ் அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன், அதனால் சொல்கிறேன். அந்த ஐஸுக்கு முன்னாடி இப்போ விற்கிற ஐஸ் எல்லாம் சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். அந்த கோன் ஐஸு, ஜவ்வரிசி, சேமியா ஐஸு அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் வந்து கிராமம் தானே, நான் அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன், அதனால் சொல்கிறேன். அந்த ஐஸ் செம்மையாக இருக்கும். மீராக்கு அதை பார்த்ததும், ஏ டால்பின் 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 டால்பின், ஏ என்ன இப்போ என்ன, ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பாரு அப்படிம்பாங்க. எங்கே பார்க்கணும்? அங்கே பாரு அப்படிம்பாங்க. அங்கே பார்த்ததும் அங்கே என்ன எனக்கு ஒன்றும் தெரியலையே, ஐயோ ஐஸு அப்படிம்பாங்க. ஏ ஆல்ரெடி மழையில வேற நனைஞ்சிட்டு இருக்கேன், இப்போ ஐஸ் வரியா, என்ன நீ உனக்கு டேஸ்டே தெரியல, இப்படி மழையில நனைஞ்சிட்டு அந்த ஐஸ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. ஐயோ மீரா, உன்னை என்னால் சமாளிக்கவே முடியல, நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரில, ப்ளீஸ் டால்பின், எனக்கு ஐஸ் வேணும், வாங்கித்தா வாங்கித்தா அப்படின்னு கெஞ்சுவாங்க. ஏய் நீ என்ன பண்றேன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ண இப்போ அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்துட்டு நீ எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமன், நீ ஒரு ஐஸுக்கு என்கிட்ட இப்படி கெஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியல, நீ வாங்கி கொடு, அதான் எனக்கு வேணும், please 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 கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவாங்க மீரா. ஐயோ நீ உண்மையாலுமே இம்சை தான், நான் அது உனக்கு தெரியாம வச்சேனா இல்லை தெரிஞ்சு வச்சேனான்னு தெரியல, அது நல்லா உனக்கு சூட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல நான் இம்சையாவே இருந்துட்டு போறேன், ப்ளீஸ் டால்பின் எனக்கு வாங்கித்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ கடவுளே, டீல ஆல்ரெடி இப்படி வேற மழையில நனைய வச்சுட்டு இருக்க, நாளைக்கு காய்ச்சல் வருமோ தலை வருமோன்னு நானே பயந்துட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இப்போ ஐஸ் வேணும்னு வேற அடம் பிடிக்கிற, சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்ப நீ ஐஸ் வாங்கி தரியா இல்லையா சொல்லு அப்படிம்பாங்க மீரா. அப்பா வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு மழையில நனைஞ்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த ஐஸை வாங்கி ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து சாப்பிடுவாங்க. அந்த ஐஸு பாத்தியா, நான் சொன்னேன்ல எவ்வளோ டேஸ்டா இருக்கு பாத்தியா, மழையில நனைஞ்சிட்டு ஐஸ் சாப்பிட்றதுல ஒரு தனி சுகம், உனக்கு ஏன் டால்பின் இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது, நான் யாரு கூட இந்த மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்ணது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நான் இருக்கேன்ல, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செம்மையா என்ஜாய் பண்ணுவோம், எங்கெல்லாம் போகணும்னு உனக்கு தோணுதோ சொல்லு, நான் வரேன், நான் ரெடியா இருக்கேன், எப்போ வேணாலும் எங்க வேணாலும் போகலாம், நான் ரெடி அப்படின்னு சொல்லுவாங்க. போலாம் போலாம், எங்க போறதுதான் எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் இருக்கிற காலகட்டத்தில் எல்லா நாளும் நான் உனக்கு துணையா உன் கூடவே இருப்பேன், நீ எனக்கு துணையா என் கூடவே இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஜாலியா என்ஜாய் பண்ணணும், ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. ஓகே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. போலாமா டால்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி அந்த ஐஸ் வாங்குவாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஓரமா நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த சென்டர் நல்லா சென்டருக்கு வந்துட்டு அந்த மழையில நனைஞ்சிக்கிட்டே ரெண்டு பேரும் அந்த ஐஸ்கிரீம் நல்லா ரெண்டு பேர் சாந்துட்டு இருப்பாங்க. அப்படியே ரெண்டு பேரும் டான்ஸ் வேறு பண்ணுவாங்க. டான்ஸ் பண்ணுவாங்கன்னா சின்ன குழந்தைங்க காலில் காலில் உதச்சி உதச்சி கையில கைச்சு உதச்சி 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 அப்படி விளையாடுவாங்களா அந்த மாதிரி. ஸோ ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு ரெண்டு பேரும் கை கோத்துட்டு அப்படியே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த மழையில. இதை அவங்க பொண்ணுங்க பார்த்துருவாங்க. பார்த்துட்டு கீழே இறங்கி வருவாங்க. ஏன்னா மழையில தான் நனைஞ்சு வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. கீழே இறங்கி வந்து ரெண்டு பேரும் அந்த பக்கம், ரெண்டு பேரும் ஆப்போசிட் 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 அப்பார்ட்மெண்ட் தானே. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பொண்ணு மீராவோட பொண்ணு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷீலாவோட பொண்ணு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அதை ரெண்டு பேரும் கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. யார் இருக்கா யாரு என்ன எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கணுமோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. ரெண்டு பேரும் கையை கட்டிட்டு அவங்கள அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு, பாத்தியா ரெண்டு பேரும் என்னம்மா வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஐ கான்டாக்டில் பேசிப்பாங்க பாத்தியா அப்படின்ட்டு. ரெண்டு பேருக்கும் அவங்க அம்மாக்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவங்களும் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்தை பார்த்து இவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அப்புறமா அவங்க கொஞ்சம் நார்மலாகி இவங்க அந்த டான்ஸ் எல்லாம் போட்டு சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே, ஓகே ரொம்ப சிரிக்க வச்சுட்ட என்ன நீ மீரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா டால்பின், நானும் உன் கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாரு, எனக்கு எந்த கவலையும் இல்லாம அப்படி நான் இப்படி சிரிச்சதே இல்லை ஒரு நாள் கூட, அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு டக்குன்னு இப்படி திரும்புவாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் ஃபேஸ் கொடுத்துட்டு நிற்பாங்க அங்கே. ஐயையோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் ரியாக்ஷன் கொடுப்பாங்க. சோளமுத்தா போச்சா போச்சா அப்படின்னு நினைக்க அதே ஒரு ரியாக்ஷன்ல ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க, மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும், கேட்டா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க பொண்ணுங்க. அது இல்லடி அப்படிங்கிற மாதிரி இவங்க ரியாக்ஷன் இருக்கும். ஆனா எதுவும் பேச மாட்டாங்க. அங்க இருந்துட்டு அவங்க பார்ப்பாங்க, இப்போ ஒழுங்கா வரப்போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்வை. இவங்களோட பார்வை நீ ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவங்களோட பார்வை. சரி இதுக்கு மேல இங்க நின்னோம் நம்ம கதி அறுபது தான். ஓகே ஷீலா நீ பார்த்துக்கோ, பாய், நம்ம இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணலாம் சரியா, பாய் ஷீலா அப்படின்னா. ஆ சரி சரி மீரா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவுமே தெரியாத மாதிரி கம்முன்னு சைலண்டா அவங்க மாட்டு ஸ்டெப்ல ஏறி போவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே அப்கமிங் ஸ்டோரியில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் நாளைக்கு நைட்டு நான் இங்கேருந்து ஊருக்கு கிளம்புறேன். நாளைக்கு உங்களுக்கு எபிசோட் வரும். முடிஞ்சால் சண்டே போடுறேன், இல்லைன்னா இல்லை. பட் நான் உங்களுக்கு அகைன் அண்ட் அகைன் ஏன் இன்டிமேஷன் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அதனால் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் உங்கள் சைட்லேருந்து எனக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளோட ஃபேமிலியில் புதுசு புதுசாக நிறைய பேர் ஜாயின் ஆகி நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக ஆகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே நாம் அன்பாக அவங்கள welcome பண்ணணும். ஸோ welcome, எல்லோரும் வாங்க, வந்து எங்கள் ஃபேமிலியோட ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்டோரி கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் கொடுங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you. நான் இப்போது என் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறேன். நீங்களும் இந்த ஸ்டோரியெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு தூங்க போங்க. Good night.